அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனோட வாழ்வை நவகிரகங்கள் தான் தீர்மானிக்குது. கிரக தோஷங்கள் நீங்கிறதுக்கு எந்தெந்த தலங்களுக்கு போகணுன்னு சொல்கிறேன். சூரிய கிரகம் சூரியனார் கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த நவகிரகங்களின் அமைப்பால் தான் நன்மை தீமைகள் நடக்கின்றது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒரு ஒரு ஜாதகத்தில் கிரகங்களை தாக்கத்தை வைத்தே நம்மளோட வாழ்க்கையும் கணிக்கப்படுது. கிரகங்கள் செயலிழந்தால் தோஷங்கள் வரும். கிரகதோஷம் நீங்கும் பல தலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் உண்டு. அதில் முக்கியமான கோயில் சூரியனார் கோயில். சூரியனார் கோயில் எங்கே இருக்குன்னா கும்பகோணம் பூம்புகார் சாலையில் சூரியனார் கோயில் இருக்குது. ஆடுதுறை ரயில் நிலையத்தில் இறங்கி அணைக்கரை செல்லும் பேருந்தில் ஏறி இந்த கோயிலுக்கு போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்குற கோயில் சூரியனார் கோயில் தான். சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வருபவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் செய்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே ஏற்படாது. சீரான சிந்தனையும் தெளிவான முடிவு எடுக்கும் திறன் வளரக்கூடிய அற்புதமான ஆற்றலை நமக்கு சூரிய பகவான் தருவார். கிரகதோஷம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகணுன்னு கிடையாது. யார் வேணாலும் கோயிலுக்கு போகலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கு நமக்கு காரிய சித்தி கிடைக்கும். நம்ம ஏதாவது மனசில் ஒரு குழப்பத்தோடு நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா நம்ம இந்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நிச்சயம் அந்த காரியம் நமக்கு நடந்தேறுங்க. மிகவும் அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலில் போய் நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு வந்தோன்னா நிச்சயம் என்ன காரியத்துக்கு மனசில் நினச்சி நம்ம சுவாமியை வழிபட்டு விளக்கேற்றிட்டு வந்தோமோ நிச்சயம் அந்த காரியம் நமக்கு நிறைவேறும். தோஷம் இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் தோஷ நிவர்த்தியும் செஞ்சுட்டு வரலாம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கோயில், அற்புதமான கோயில். என்ன நினச்சி இந்த கோயிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டுட்டு வந்தோமோ அந்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். கிரகதோஷம் உள்ளவங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கிரகதோஷம் நீங்க பெறுவாங்க. மிகவும் அற்புதமான திருத்தலம் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணிட்டு வாங்குங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.